பை வேணுமா வேணாமா? வேணாமா? வேணுமா பைய வேணாமா? புடி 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 புடி. கட்சி ஓட்டை போட்டுருவியா நீ? ஓட்டை போட்டுருவியா நீ? ஓட்டை போய் கார்கி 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 கார்கி.
சிக்கன் லாலிபப் வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தேன். வெறும் பை எவனுக்கு வேணும்? போ, எனக்கு வேலை இருக்குது.
சொல்லு சொல்லு. ஆ, உங்கள் தெரு எங்கே இருக்குது? நீ எங்கே வந்து இங்கே இருக்கிற? போய் கார்கி, இங்கே ஏன் வந்த? போ, உங்கள் தெருக்கு போ, கிளம்பு. ஏ டாபி, கிளம்பு, உங்கள் தெருக்கு போ போன்ற. இங்கே ரோடுக்கு வந்து படுத்துக்க சொன்னாங்களா உன்ன? போய் குட்டி கிளம்பு போ. டாபிமா, ஓய் பாப்பாவை கூட்டு வீட்டுக்கு போ.
போக முடியாது போ. ரோட்டில் தான் ஜாலியாக இருக்குது, வண்டிங்கெல்லாம் போகுது வருது பார்த்துட்ருக்கோம். நீ கிளம்பு ஃபஸ்ட்டு, போக முடியாது நாங்கள்.
கார்கி பாப்பா, என்ன சொரிஞ்சுக்கிட்டு இருக்க?
அதான் வெயிலுக்கு ரொம்ப அரிக்குது, தான் சொல்லிடுறேன். உனக்கு ஒரு அழகான விஷயத்தை நான் காமிக்கிறேன், வா என் பின்னாடியே. அந்த மாட்டுக்கு வாழை பார்த்தியா எவ்வளோ அழகாக ஷேப்பாக இருக்குது. இதுதான் கடவுளோட படைப்புன்றது. நீங்கள் முடியெல்லாம் எப்படி போய் ட்ரிம்மெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த அளவுக்கு ஷேப்பாக அழகாக இருக்கா? இல்லை இல்லை, பார்த்துக்கோ எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுதான் இயற்கை ரசிக்கிறது. நீங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணால் கூட இப்படியெல்லாம் வராது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ. ம்
ஓய் குட்டி பி ஹவுஸ்,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் குட்டி meow mouse, orange colour meow mouse. நாங்கள் இந்த வேர்ல்டை பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் இயற்கையை ரசிக்கிறோம், நீங்கள் எங்களை ரசிக்கிறீங்களா? Okay okay. இந்த மஞ்சள் பூக்கள் தங்க அரளியா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்பவே அழகாக இருக்கே. இப்போதான் நாங்கள் புதுசாக பார்க்குறோம். அடடா, எவனோ நம்மளை டிஸ்டர்ப் பண்ண வந்துட்டானே. ஐயோ, பார்க்க விட மாட்டானே இவன், ஓடிடுவோம்.
எங்கே போயிருந்தீங்க? இங்கே வாங்க, இங்கே வாங்களேன்,
இந்தா
இங்கே வாங்க. என்ன இப்போதான் வர்றீங்க, ஒன்றும் கண்டுக்காம போறீங்க?
பெரிய ஆள் ஆயிட்டுங்க.
பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? பெரிய ஆள் ஆயிட்டீங்களா நீங்கள்?
என்ன உண்ணி இருக்கா?
இல்லை, காமிக்கும் அதுதான் அதெல்லாம் காமிக்கும். எங்கள் சிம்பா அப்படியே சூப்பராக கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கான். சூப்பராக நல்ல ஜோக் போட்டு நல்ல சர்ப்பு ஷாம்பு போட்டு
அ, அ, அ. அவங்க அம்மா குளிப்பாட்டினாங்களா?
ம் ஜாலியாக அப்படியே குளிக்கிறா ஜாலியாக. இங்கே அடி இங்கே அடி அப்படின்ற மாதிரி ஒரு வழியாக்கிட்டான் அவன் அம்மாவை.
ஓஹோ,
ஷாம்பு வெயிலுமா முடியலம்மா குழந்தைங்களுக்கு பாருங்க.
அதான் அதான். ஏ கியூட்டு, படுத்துக்கிட்டியா? படுத்துக்கிட்டியான்றேன்.
ஆ பின்ன என்ன என்ன நினச்சிங்க எங்களை?
ஆ. படுத்துக்கிட்டியா? உடனே எழுந்துட்ட. ஏய் இங்க வா. படுத்துக்கிட்டியான்னா எழுந்துக்குச்சு.
எங்கேயாவது போய் சில்லுன்னு அதுங்களுக்கும் சில்லுன்னு கேட்குது.
அதான் அதான்.